நான் என் குழந்தையோடைய நல்லதுக்காக தானே சொல்கிறேன், அப்புறம் ஏன் கேட்க மாட்டேங்கிறா? இது பல பெற்றோர்களுக்கு இருக்கிற ஒரு கேள்விங்க. குழந்தை என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. உண்மை என்னன்னா, குழந்தைகள் நம்முடைய அட்வைஸை மறுக்கிறது இல்லைங்க. நம்ம அந்த குழந்தைகளது உணர்வுகளை மதிக்காம வெறுமனே அட்வைஸ் சொல்றதை தான் அந்த குழந்தைகள் ஏற்றுக்கிறது இல்லை, மறுத்துடுறாங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தீங்கன்னு சொன்னால், பெற்றோர் நாம் அறிவுரை சொல்லும்போது என்னென்ன இடங்கள்ல தவறு செய்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்கங்க. குழந்தை ஏற்றுக்கிறது மாதிரி, குழந்தை ஒத்துக்கிறது மாதிரி எப்படி பக்குவமாக பேசுறது, அறிவுரை சொல்கிறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கையும் கற்றுக்குவீங்க. முதல்ல எப்போதுமே ஸ்ட்ரைட் அட்வைஸ் கொடுக்காதுங்க. உதாரணமாக உங்கள் குழந்தை காதுக்குள்ளே ஏதாவது இயர்பட்டை போட்டு எப்பவும் குடஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படி சொன்னால், அப்படி செய்யாத, எப்போ பாரு காதுக்குள்ளே ஏதாவது குச்சியை போட்டுக்கிட்டு இருக்கிற, இது ஸ்ட்ரைட்டான அட்வைஸுங்க. குழந்தைங்க உடனே உங்கள்கிட்ட மோதணும்னு தான் தோணும், அது வேணும்னே அதை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கும். தம்பி, காது ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்புடா, அது ரொம்ப மென்மையாக இருக்கும், அம்மா வேணா உங்களுக்கு உதவி செய்கிறேன், உங்களுக்கு காதில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அம்மாவால் தாங்க முடியாதடா கண்ணா அப்படி சொல்லும்போது அந்த குழந்தையோட இதயத்தோட பேசுகிறீங்கங்க. அந்த குழந்தை அப்படியே இழகிடாங்க. அந்த குழந்தை மேற்கொண்டு காதுக்குள்ள அந்த பட்ஸை போட்டு குடையாது. ஆக நேரடியாக மோதாமல் உணர்வு பூர்வமாக அந்த குழந்தைய உங்க கையில் எடுக்கிறது தாங்க டெக்னிக்கு. இப்போது பொம்மையை தூக்கி அந்த குழந்தை வீசிக்கிட்டே இருக்குது, செய்யாதடா அப்படி செய்யாத செய்யாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. செய்யாத செய்யாதன்னு சொல்கிறது குழந்தைக்கு செய் செய்ன்னு கேட்குங்க. ஆக அந்த குழந்தைகிட்ட வந்து பக்குவமாக உட்காந்து, கண்ணா நீங்கள் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், எதனால கோபமாக இருக்கிறீங்க, அம்மாவிட்ட சொல்லுங்கள், ஏதாவது சரி செய்ய முடியும்னா அம்மா உதவி செய்கிறேன் அப்படி சொல்லும்போது குழந்தையுடைய மனதை திறக்கிறீங்கங்க. அம்மா வந்து என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் கோபமாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆக அம்மா கிட்ட நான் பேசலாம் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை உங்கள்கிட்ட பேசுது, அந்த தவறான செயலை நிறுத்துதுங்க. ரெண்டாவதாக, ஒருபோதும் உங்கள் குழந்தைய அட்வைஸ் பண்ணும்போது மற்ற குழந்தைகளோட ஒப்பிட்டு சொல்லாதுங்க. பக்கத்து வீட்டு ரமேஷை பாடுறா, உன்னை விட எவ்வளவு நல்லா படிக்கிறான், குழந்தையுடைய மூளை உடனே ஷட் டவுன் ஆகிட்டாங்க. அந்த குழந்தை காதை மூடிடும். உன்னை விட அவன் நல்லா படிக்கிறான், உனக்கு இத்தனை மார்க்கு அவனுக்கு இத்தனை மார்க், இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு அது விருப்பமே கிடையாதுங்க, அது கேட்க விரும்புறதில்லை. மாறா நீங்கள் அந்த குழந்தையோட இதயத்தோடு பேசணுங்க. நீங்கள் பக்கத்து வீட்டு ரமேஷை அந்த உரையாடலில் கொண்டு வரவே வேண்டாங்க. கண்ணா, உனக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குதுடா, உன்னால் படிக்க முடியண்டா, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குடா அப்படி சொல்லும்போது அந்த குழந்தையோட இதயத்தோட பேசுறீங்கங்க. ஆக அம்மா என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு அது அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்காங்க. ஆக கண்டிப்பாக நல்லா படிக்கிறதுக்கு அது முயற்சி போடும். மூணாவதாக, உங்கள் குழந்தை கோபத்தில் இருக்கும்போது தயவு செய்து அறிவுரை சொல்லாதுங்கங்க. குழந்தை கோபத்தில் இருக்கும்போது அந்த குழந்தை ஒரு எதிர்மறை உணர்வால் நிரம்பி போயிருக்குது. அந்த குழந்தையுடைய காது கண்டிப்பாக மூடிதான் இருக்கும், அந்த செல்ஃபோனில் சிக்னல் இருக்காது. ஆனால் பெற்றோர் நமக்கு ஒரு தப்பை கண்ட இடத்துல உடனே திட்டி அறிவுரை சொல்லணும் அப்படிதான் நம்ம இன்ஸ்டிங்டாக பழகி இருக்கிறோம். அந்த குழந்தைய அடிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு கிடந்து டன் கணக்கில் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்போம். எதுவுமே அந்த குழந்தைக்கு காதுக்குள்ளே போகாதுங்க. அந்த குழந்தை மனதில் அதை எடுத்துக்காது.
அந்த குழந்தை கோபமாக இருக்கும்போது நீங்கள் சொல்லலாங்க, கண்ணா இப்போ நீங்களும் கோபமாக இருக்கிறீங்க, அம்மாவுக்கும் கொஞ்சம் கோபம் இருக்குது, அதனால நம்ம ரெண்டு வாரம் முதல்ல செட்டில் டவுன் ஆகலாம், அமைதியான பிறகு நம்ம ரெண்டு வாரம் பேசலாம், சரியா? அப்படி சொல்லிட்டீங்கன்னா அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபத்தை தணித்து தனது இதயத்தை நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு திறக்க ஆரம்பிச்சிடுங்க. அதன் பிறகு நீங்கள் பேசுறது, நீங்கள் சொல்கிற அறிவுரைகள் தான் அந்த குழந்தையுடைய மனதில் தங்கும். அந்த குழந்தை ஒரு தவறு செய்துடுச்சா, தம்பி நீ இப்படி செய்தது எனக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு கோபமாக இருக்குது, உங்கள் உணர்வை மட்டும் சொல்லிக்கிட்டு ஒதுங்கிடுங்க. அப்புறம் அந்த சூழல்கள்லாம் மாறி அந்த குழந்தை சமாதானமாக இருக்கும்போது அந்த குழந்தையை கூப்பிட்டு உட்கார வச்சு எதனால் அது உங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக பேசுனீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய மனதும் காதும் திறந்திருக்கும், அந்த அறிவுரைக்கு ஒரு மதிப்பு இருக்குங்க. நாலாவதா, உங்கள் குழந்தைக்கு அறிவுரை சொல்லும்போது ரொம்ப அதிகமான வார்த்தைகளை போட்டுக்கிட்டே போகக்கூடாதுங்க. பத்து செகண்டுக்குள்ள பத்து அறிவுரைகளை அடிக்கிறோம், அந்த குழந்தைக்கு எதுவுமே மனதில் தங்காதுங்க. ஒரு நேரத்தில் உங்கள் குழந்தையுடைய ஒரு பிரச்சனையை அணுகுகிறது தான் முக்கியம். உங்கள் குழந்தை பள்ளிக்கூடத்தில் மற்றவங்களுடைய பென்சில் ஏதாவது எடுத்துகிட்டு வந்துடுது அப்படி சொன்னால் அதை வச்சு நம்ம அடுக்கடுக்காக மற்ற குற்றச்சாட்டுகளையும் சொல்லக்கூடாது. நான் இப்போவே திருட ஆரம்பிச்சுட்டேன், எல்லாரையும் அடிக்கிறேன், வீட்டில் என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிற, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற, இப்படி வரிசையாக அடுக்கும்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறதே புரியாதுங்க. ஆக அந்த குழந்தைகிட்ட மற்றவங்களுடைய பொருளை எடுத்துகிட்டு வர்றது தவறு அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் இப்போ சொல்லணும். கண்ணா இப்போ உன்னுடைய பென்சிலை யாராவது எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். நீ பென்சிலை தொலைச்சிட்டு வரும்போது அம்மா உன்னை திட்டுறானா என்ன? அதே போல் தானடா அந்த குழந்தையுடைய அம்மாவும் இப்போ திட்டிக்கிட்டு இருப்பாங்க, அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்குமாடா. யார் பொருளையும் எடுக்கக்கூடாதுடா, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கண்டாது அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை உணர்வு பூர்வமாக ஆமாம் நான் செய்தது தப்பு, நான் எடுத்ததுனால அந்த குழந்தை எவ்வளவு வேதனைகளை சந்திக்கும், கஷ்டங்களை சந்திக்கும் அப்படிங்கிறத அந்த குழந்தை புரிஞ்சிக்குது. மேற்கொண்டு அந்த பென்சில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பொருளையும் அடுத்தவங்கள்ட்ட இருந்து அந்த குழந்தை எடுக்காது. அடுத்ததா பெற்றோர் நம்ம செய்கிற தவறு என்னன்னா, குழந்தைக்கு அறிவுரை வேகமாக சொல்லிடுவோம், ஆனால் அந்த குழந்தை எடுக்கிற முயற்சிகளை கண்டுக்கவும் மாட்டோம், பாராட்டவும் மாட்டாங்க. ஆக அந்த குழந்தை மார்க்கு கம்மியாக இருக்கிறத மட்டும் சுட்டி காட்டி அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை என்ன நினைக்கன்னா, நான் எவ்வளவு முயற்சி போடுறேன் அப்படிங்கிறது அம்மாவுடைய கண்ணுக்கே தெரியல பார், அப்போ நான் என்ன படித்து என்ன நடக்க போகுது, மார்க்கை மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படி சொல்லி அந்த குழந்தை புரிஞ்சுக்கோங்க. ஆக உங்களுடைய டோனை மாற்றணுங்க, உங்களுடைய வார்த்தைகளை மாற்றணும். கண்ணா நீங்கள் ரொம்ப முயற்சி போடுறீங்க, அதை நான் பார்க்குறேன், அந்த முயற்சி ஒருபோதும் வீண் போகாது, நான் உன்னை நம்புகிறேன், சரிதானா, மனசு சோற விடாத, தொடர்ந்து படி, கண்டிப்பாக மார்க்கு கிடைக்கும் அப்படி சொல்லும்போது முதல்ல நீங்கள் பார்த்தது அந்த குழந்தையுடைய மார்க்கை இல்லை, அந்த குழந்தையுடைய எஃபர்ட்டை. அது அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்காங்க. ஆக நம்ம சொல்ல வர்ற அறிவுரை ஒன்று தாங்க, நல்லா படிடான்னு சொல்லணும். அதை நம்ம திட்டியும் சொல்லலாம், ஒழுங்கா படிடா அப்படியும் சொல்லலாம், அல்லது இந்த மாதிரி அந்த குழந்தையுடைய மனதை தயாரித்து பாராட்டி உற்சாகப்படுத்தி கடைசியாக இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாவது நீங்கள் சொல்கிறது தாங்க எஃபெக்டிவாக இருக்கும், பயன் கொடுக்கறதா இருக்கும். அடுத்ததை உங்கள் குழந்தைக்கு தவறை சுட்டி காட்டிட்டு அதோடு விட்டுறக்கூடாதுங்க. ரைட்டு என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது முக்கியங்க.
டிவி ஆனாடா, எப்போ பாரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது குழந்தையுடைய தவறை சுட்டி காட்டுறதுங்க. தவறை நேரடியாக சுட்டி காட்டும் போது குழந்தைக்கு அந்த ஈகோ அதிகமாகிடுது. இல்லை நான் பார்க்க தான் செய்வேன் அப்படி சொல்லி முரண்டு பிடிக்கும். சரியாக சுட்டி காட்டுறது, தம்பி மணி பத்தாச்சுது, படிக்கிற நேரம், உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா அம்மாவும் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? ஆக குழந்தை இப்போ செய்ய வேண்டிய வேலை என்ன, அதை செய்கிறதுக்கு நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை கண்டிப்பாக படிக்கிறதுக்கு எழும்பி வந்துடாங்க. அடுத்ததாக உங்கள் குழந்தைக்கு பப்ளிக்காக எந்த ஒரு அட்வைஸும் சொல்லாதுங்க. மற்றவங்க முன்னால் உங்கள் குழந்தைய பற்றி ஏதாவது எதிர்மறையாக சொன்னீங்கன்னு சொன்னால் அதிகமாக ஹர்ட் ஆகும். அந்த குழந்தைங்க ஒரு தன்மானம் உண்டுங்க, ஒரு தன்மதிப்பு உண்டு, ஒரு ஈகோ உண்டு. உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கும் போது அந்த விருந்தினர்கள்ட்ட உங்கள் குழந்தைய பற்றி மோசமானது, அந்த குழந்தை என்னென்னலாம் தப்பு செய்யுது அப்படிங்கிறத ஓப்பனாக போட்டு உடைக்காதுங்க. அது எதிர்மறையான விளைவை தான் அந்த குழந்தையுடைய மனசில் கொடுக்கும். ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்பவும் மொபைல் ஃபோனில் விளையாடிக்கிட்டே இருக்கிறா, போன பரீட்சைக்கு எத்தனை மார்க் எடுத்தான்னு கேளுங்க, ஒரு பிரயோஜனம் இல்லைங்க அந்த பையனை பெற்று அப்படி சொல்லும்போது அந்த குழந்தைக்கு எப்படிப்பட்ட உணர்வுகளை கொடுக்குறோம் பாருங்க. ஆக குழந்தை வளர்ப்பில் இது ஒரு கோல்டன் ரூலுங்க. குழந்தைய பாராட்டுறதா இருந்தால் மற்றவங்க முன்னிலையில் சொல்லுங்க, குழந்தைக்கு அறிவுரை சொல்கிறதா இருந்தால் திருத்துறதா இருந்தால் தனியாக செய்யுங்க. அடுத்ததா ஒரு அறிவுரை சொன்ன உடனே குழந்தை கேட்டுரும் திருந்துரும் அப்படி சொல்லி நினைக்கிறது பெற்றோர் செய்கிற மிகப்பெரிய தவறுங்க. ஒரு தடவை அறிவுரை சொன்ன உடனே கண்டிப்பாக அந்த குழந்தையுடைய மனதில் அது தங்காது. அதுவும் அந்த குழந்தை எந்த ஒரு மனநிலையில் அது கேட்டிருக்கோம், நம்ம எந்த மனநிலையில் சொல்லியிருப்போம்னு தெரியாது. ஆக குழந்தைய திருத்த நினைச்சிங்கன்னு சொன்னால் ஒரு அறிவுரையை நீங்கள் திரும்ப திரும்ப பல சூழல்களை சொல்ல வேண்டியது இருக்குங்க. ஆக உங்கள் குழந்தையுடைய ஒரு தவறை திருத்தணும்னு சொன்னால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அது நினைவுபடுத்தணுங்க, திரும்ப திரும்ப சொல்லணும். அதுபோல் நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. குழந்தை கொஞ்சம் டைம் எடுத்து தான் திருந்தும். சொன்ன உடனே அந்த குழந்தை வந்து உடனே கேரக்டரை மாற்றிடும் அப்படி சொல்லி எதிர்பார்க்க முடியாது. ஆக அந்த பொறுமை தான் குழந்தையுடைய அந்த திருத்தத்தை வேகப்படுத்துங்க. குழந்தைகிட்ட ஒரு தவறை திருத்த போகும்போது, அறிவுரை சொல்லும் போகும்போது நான் அம்மா அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் போனீங்கன்னு சொன்னால் குழந்தை கண்டிப்பாக உங்களை எதிர்க்க தாங்க தொடங்கும். ஆக குழந்தைகிட்ட நீங்கள் நேரடியாக எதிர்க்காம அந்த குழந்தையுடைய ஆதரவையும் கேட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சூழலை எப்படி மாற்றலாம், கண்ணா எனக்கு நல்லா புரியுது, நீங்கள் இப்போ ரொம்ப அப்செட்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாமா அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை அம்மா என்ன புரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேடுறதுக்கு உதவி செய்கிறாங்க அப்படி சொல்லி அந்த குழந்தை உங்களோட ஒத்துழைக்க தொடங்குங்க. உங்களை எதிர்க்காது, நீங்கள் சொல்கிறத மறுக்காது. ஆக அட்வைஸ் அட்வைஸ்னு சொல்லி குழந்தைக்கும் உங்களுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பை உடைக்காம குழந்தையோட சேர்ந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீங்கள் வழி தேடுறது தான் உத்தமங்க. கடைசியாக உங்கள் குழந்தைக்கு அறிவுரை சொல்ல போகிறதுக்கு முன்னால் இந்த ரெண்டு கேள்வியை உங்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்கணுங்க. குழந்தை இப்போ அமைதி ஆயிட்டானா?
குழந்தையுடைய உணர்வை நாம் புரிஞ்சிருக்கிறானா, அவன் கோபத்தில் இருக்கிறானா அல்லது ஏமாற்றத்தில் இருக்கிறானா, கவலையில் இருக்கிறானா, அந்த உணர்வை நான் புரிஞ்சுக்கிட்டேனா அப்படிங்கிற ரெண்டு கேள்வியும் கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகிட்ட போய் நீங்கள் பேசும்போது சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்கங்க. ஏன்னா அந்த குழந்தையுடைய உணர்வை புரிஞ்சிருக்கிறீங்க, குழந்தையும் நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு அமைதியாக இருக்குது. ஆக சரியான தயாரிப்போடு அந்த குழந்தைகிட்ட போகும்போது குழந்தைய ஹர்ட் பண்ணவே மாட்டீங்க. சரியான வகையில் பேசி அந்த குழந்தைக்கு அதை புரிய வைப்பீங்கங்க. குழந்தைய நீங்கள் சொல்கிற அறிவுரையை பக்குவமாக ஏற்றுக்கும். ஆக அந்த குழந்தையுடைய இதயத்தை உணர்வை தொட்டுட்டீங்கன்னு சொன்னாலே லிசனிங், நீங்கள் சொல்கிற அறிவுரையை கேட்குறது தானாக நடக்குங்க. அதை கண்கூடாக பார்ப்பீங்க. நான் இந்த வீடியோவில் சொல்லி தந்த பத்து வழிமுறைகளில் ரெண்டு மூணையாவது உங்களுடைய உரையாடல்களில் பயன்படுத்தி பாருங்கள். மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீங்கங்க. ஆக ஆல் the best. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவிலே சந்திப்போம். நன்றி.